விபத்து காப்பீடு திட்டம் அண்ட் ஆயுள் காப்பீடு திட்டம் இந்த ரெண்டு ஸ்கீம் இருக்குது. இந்த விபத்து காப்பீடு திட்டத்தில் வந்து சொல்கிறதுன்னா நீங்கள் வந்து வெறும் இருபது ரூபா தான் வந்து வருஷத்துக்கு இருபது ரூபா தான். அந்த இருபது ரூபா வந்து அதில் என்னென்ன கவரேஜ் கிடைக்கும்னு சொல்லிச்சுன்னா ஆக்சிடென்ட் டெத் பெனிஃபிட், அதாவது ஏதாவது ஒரு விபத்து நடந்துருச்சுன்னா ரெண்டு லட்சம் ரூபா வாரிசுக்கு கிடைக்குது. இப்போ விபத்து மீன்ஸு ரோடு ஆக்சிடென்ட் மட்டும் இல்லை, ஃபாரஸ்ட் ஏரியா யானை மிதித்தாலும் பாம்பு கடித்தாலும் டாக் கடிச்சிட்டா எப்படி இருந்தாலும் அந்த எலக்ட்ரிக்கல் வந்தாலும் பில்டிங்கிலேருந்து விழுந்தாலும் மரத்துலேருந்து விழுந்தாலும் இதெல்லாம் வந்து ஆக்சிடென்ட் டெத்தாக கவர் பண்ணிடுவாங்க. நீங்கள் வந்து செய்ய வேண்டியது அந்த எத் எத்தனை அக்கௌண்ட் இருந்தாலும் ஒரு அக்கௌண்ட்டுக்கு மட்டும்தான் அதில் சேர முடியும். ஆதார் பேஸ்டாக்கும் இது கிளைம் வருது, பாலிசி வருது. இதோட காலாவதி வந்து ஜூன் மாதத்துலேருந்து மே மாதம் வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு இருபது ரூபா இருபது ரூபா தான். நம்மளால் என்ன பண்ண முடியுங்கன்னு சொன்னால் பக்கத்து வீட்டில் ஏதாவது ரிஸ்க் நடந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து இங்கே செய்ய வேண்டிய கடமை துக்கம் எல்லாம் விசாரித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு பேங்கில் பாஸ்புக் இருக்கான்னு கேளுங்க. பாஸ்புக் இருந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அதில் என்ட்ரி இருக்கா பாருங்க. என்ட்ரி இருந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து அதில் என்ட்ரி இல்லாமல் இருந்தாலும் பேங்கில் போய் என்ன இந்த மாதிரி ரிஸ்க்கு நடந்திருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் அதை ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லிச்சுன்னு போட்டு கொடுத்துருவாங்க. அந்த ரிஸ் என்ட்ரி இருந்துருச்சுன்னா பாக்கி உள்ள ஃபார்மாலிட்டிஸ் பேங்க்காரே சொல்லுவாங்க என்னென்ன பே பேப்பர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு. அது ஒன்றும் இல்லை, அந்த போலீஸ் ரிப்போர்ட்டு இதெல்லாம் நிறைய ஃபார்மாலிட்டிஸ் இருக்கும். அது வந்து நீங்கள் வாங்கிருச்சுன்னா உங்களுக்கு வந்து அந்த கிளைம் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து அந்த கிளைம் வந்து ஒரு நைன்டி டேஸுக்குள்ளே நீங்கள் ரிப்போர்ட் பண்ண பண்ணியிருக்கணும் பேங்கில். பாக்கி உள்ள கம்ப்ளை இது வந்து நீங்கள் பேங்கார் பார்த்துருவாங்க. இது வந்து விபத்து காப்பீடு திட்டம். அடுத்து ஆயுள் காப்பீடு திட்டம். அது வந்து பதினெட்டு வயசுலேருந்து ஏழு ஐம்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு சேரலாம். அதில் வந்து நீங்கள் எனி டைப் ஆஃப் லாஸ் தான் சொல்லிட்டு இருக்கு. எப்படி இருந்தாலும் அது வந்து நீங்கள் வந்து டூ லேக்ஸ் வந்து வாரிசு கிடைக்கும். அது நானூற்றி முப்பத்தாறு ரூபா பெர் இயர், அதாவது ஜூன் டு மே மாதம் வருஷத்துக்கே நானூற்றி முப்பத்தாறு ரூபா தான். விபத்து காப்பீடு திட்டம் வருஷத்துக்கு இருபது ரூபா, இது வந்து நானூற்றி முப்பத்தாறு ரூபா. இது வந்து பதினெட்டு வயசுலேருந்து ஐம்பது வயசு வரை இருக்கிறவங்களுக்கு இது சேரலாம். இதுக்கு சேர்றதுக்கு வந்து பேங்கில் அந்தந்த ஃபார்மே அப்ளிகேஷன் ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட்டை வந்து பேங்கிலே கேட்டால் கிடைக்கும். எந்த பேங்கில் இருந்துச்சுன்னா ஏதோ ஒரு பேங்கில் மட்டும் அப்ளை பண்ணுங்க. அவங்க பிரிண்ட் அவுட் எடுத்து கொடுத்துருவாங்க. அதை அதில் வந்து ஃபில்லப் பண்ணி அதுக்கு வாரிசுக்கும் வாரிசோட பேர் கரெக்டாக வைக்கணும். ஆதார் கா வாரிசோட பேர் ஆதார் கார்டில் எப்படி இருக்குங்களோ அதே மாதிரி தான் ஃபில்லப் பண்ணணும். அதில் ஏதாவது தவறு நடந்துருச்சுன்னா அது கிளைம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய இருக்குது. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் வந்து பப்ளிக்ஸ் கிட்ட சொல்லி நீங்கள் எடுக்க வைக்க சொல்லுங்க. அந்த இருபது ரூபாயும் நானூற்றி முப்பத்தாறு ரூபாயும் வந்து நீங்கள் வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல காரியம். அது அந்த நல்ல எண்ணத்தோடு தான் வந்து இவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் இது ஸ்கீம் கொண்டு வந்திருக்குது. இப்போவும் நிறைய பேர் வில்லேஜ் பீப்புள்ஸ் நிறைய பேர் தெரியறதில்லை. நாங்கள் வந்து நம்ம அங்கங்கே போய் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். இப்போ ஓரளவுக்கு நல்லா நிறைய பேர் எடுத்துகிட்டு இருக்கு. அதனால் எந்த பணம் இருந்தாலும் நீங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு எடுத்துருந்துச்சுன்னா இந்த இருபது ரூபாயும் நானூற்றி முப்பத்தாறு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெசேஜ் வரும், அதுக்கப்புறம் எடுத்துருவாங்க. இது வந்து ஒரு வருஷத்துக்குள்ள ப்ரீமியம் அது. அதனால் நீங்கள் வந்து especially workers and poor peoples அவங்களுக்காக நீங்கள் வீட்டில் வே வேலைக்கார வேலைக்கு செய்கிறவங்களும் இருந்தாலும் அவங்களுக்கு எடுக்க சொல்லிடலாம். இது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் இது இது மூணாவது ஒரு இது இருக்குது, அடல் பென்ஷன் யோஜனான்னு உள்ள ஸ்கீமு. இது வந்து இந்த பாலிசி வந்து இந்த இது அடல் பென்ஷன் யோஜனா வந்து அனைவருக்கும் பென்ஷன் கிடைக்கணும் சொல்லிட்டுள்ள ஒரு திட்டத்தில் நீ அதை கொண்டு வந்திருக்க. இப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸுக்கெல்லாம் பென்ஷன் கிடைக்குது, அது எல்லாருக்கும் பென்ஷன் கிடைக்கணும். அது இல்லாத நான் ஆர்கனைஸ்டு செக்டருக்கும் பென்ஷன் கிடைக்கும்னு சொல்ல அந்த அந்த நல்ல எண்ணத்தோடு கூடிட்டு கவர்மெண்ட் கொண்டு வந்திருக்கு. அடல் பென்ஷன் யோஜனாவுக்கு வந்து நீங்கள் வந்து பதினெட்டு வயசுலேருந்து நாற்பது வயசு வரை இருக்கிறவங்களுக்கு தான் சேர முடியும். அது வந்து அஞ்சு கேட்டகரி இருக்குது. அதாவது ஆயிரம் ரூபாய் உங்களுக்கு எவ்வளோ பென்ஷன் வேணுமோ, ஆயிரம் வேணுமா, ரெண்டாயிரம் வேணுமா, மூவாயிரம் வேணுமா, நாலாயிரம் வேணும், அஞ்சு ஐயாயிரம் வேணுமோ, அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ப்ரீமியம் கட்டணும். அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ண தெரியுங்களா, வந்து வந்து உங்களுக்கு பேங்கில் சார்ட் இருக்கும், இல்லாட்டி நீங்கள் ஏபிஒய் சார்ட்டுன்னு கூகுள் அடித்தால் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அது மாதம் அது மாதம் மாதம் கட்டணும். ஏஜுக்கு தகுந்த தகுந்த மாதிரி அது ப்ரீமியம் மாறிட்டே இருக்கும். இதனால் நீங்கள் வந்து மாதம் மாதம் பென்ஷன் வேணும் உள்ள எண்ணம் இருந்துச்சுன்னா அந்த அடல் பென்ஷன் யோஜனாவுக்கு நீங்கள் சேரலாம். மாதம் மாதம் ஒரு அக்கௌண்ட்லேருந்து டெபிட் பண்ணிகிட்டே இருக்கும். நாற்பது வயசு வரை இருக்கிறவங்களுக்கு தான் சேர முடியும். அறுபது வயசு வரை விட்டுட்டு அறுபத்தொன்னாவது வயசு வரை நீங்கள் வந்து உங்களுக்கு ம பென்ஷன் வந்துகிட்டே இருக்கும். இது வந்து மூ இது இதான் மூணாவது ஸ்கீம். இது வந்து செப்பரேட்டு insurance கம்பெனியில் எடுத்தீங்கன்னா பெரிய பெரிய அமௌண்ட் ஆகும். ரெண்டு லட்சத்துக்கு insurance எடுக்கிறதான பெரிய பெரிய அமௌண்ட் ஆகும். இது வந்து ம மக்களுக்கு வந்து ரொம்ப கம்மியான ப்ரீமியம் தான். கவர்மெண்ட் நல்ல எண்ணத்தோடு கூடிட்டு ப பண்ணியிருக்கு. அதனால் நீங்கள் வந்து இது பாசிட்டிவாக எடுத்து நீங்கள் வந்து அதை சே சேர சொல்லுங்கள். நீங்களும் சேர்ந்துக்குங்க, சேராதவங்களுக்கு சேர சொல்லுங்கள். நீங்கள் வந்து இந்த இருபது ரூபா insurance உன்னு சொன்னாலே இருபது ரூபா நானூற்றி முப்பத்தாறு ரூபா ஸ்கீமாக மேனேஜரே சொல்லுவாங்க. அது ரெண்டு அப்ளிகேஷன், ரெண்டு insurance கம்பெனி தான். இது வந்து நீங்கள் வந்து claim insurance application fill up பண்ணி கொடுத்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு மெசேஜ் வரும். அப்புறம் ரினியூவல் டைம்லேயும் உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். அதனால் நீங்கள் வந்து அதை கவலைப்பட வேண்டியதே இல்லை. எல்லாம் வந்து அக்கௌண்டிங் தான், யாருங்க டைரெக்டாக கேஷ்னு கொடுக்குறது இல்லை. நீங்கள் வந்து அந்த கிளைம் பண்ணும்போது மட்டும் ரிஸ்க் ஆயிடுச்சுன்னா அது மட்டும் விசாரிச்சுட்டு பேங்கில் கேட்டு நீங்கள் வந்து ஒரு நைன்ட்டி டேஸுக்குள்ளேயாவது நீங்கள் பேப்பர்ஸ் கொடுத்துச்சுன்னா உங்களுக்கு வந்து insurance கிளைம் கிடைக்கிற வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் அதை நல்ல பாசிட்டிவாக எடுத்து நீங்கள் வந்து மக்களுக்கு போய் சேரட்டும். இதெல்லாம் வந்து நல்ல ஸ்கீம் தான். நான்.